அழகு allah ரப்புல் ஆலமீனுடைய அருள் நல்லவர்களுக்கு ஒரு சோதனை. அப்படித்தானே? அழகு allah ரப்புல் ஆலமீனுடைய அருள் நல்லவர்களுக்கு ஒரு சோதனை. இந்த yusuf அலைஹிஸ்ஸலாம் இளமையாக வளர்ந்து எந்த வீட்டிலே வளர்க்கப்பட்டாரோ அந்த வளர்த்த பெண்மணியை இவர் அந்நியர், இன்னொரு வீட்டில் இருந்து என்ன வந்தவர் என்கின்ற சிந்தனையால ஆசைக்கு தூண்டப்படுகிறார், எண்ணத்திற்கு தூண்டப்படுகிறார். அதற்கு அர்த்தம் அவ வந்து ஒழுக்கங்கெட்ட பெண்மணியாக இருந்தா, மோசமான ஒரு பெண்மணியாக இருந்தா, சிலர் வந்து என்ன வசனம் சொல்றது தெரியாம அவசரமா என்ன செஞ்சிடறாங்க, விபச்சாரியா இருந்தா அப்படி இருந்தா இப்படி இருந்தான்னு சொல்லிடுறாங்க. விபச்சாரம் செஞ்சு நல்லா குர்ஆன்ல சொன்னானா? சொல்லல. இயற்கையா எல்லாருக்கும் வருவது போன்ற ஒரு சிந்தனை அவருக்கு என்ன செஞ்சது வந்தது. அவ சிறந்த பெண்மணியாக இருக்கல, மோசமான பெண்மணியாக இருந்தான்னு அர்த்தம் அல்ல. அவ என்ன செஞ்சான், அதாவது இந்த இந்த அடிப்படையில வளர்ந்தவருக்கு ஒரு எண்ணம் வருகிறது. ஏன்னா yusuf அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகும் அவர் அந்த வீட்டுல இருக்கிறது இவருக்கு யாரும் இல்லை என்கின்ற எண்ணமும், இவருக்கு யாரும் இல்லை என்கின்ற எண்ணமும். அதனாலதான் பிரயாணத்தில் மார்க்க ஒழுக்கத்தோடும் கண்ணியத்தோடு இருக்கின்றவருக்கு சிறப்பு அதிகம். ஏன் என்று சொன்னால் ஊர்ல இருக்கிற நேரத்தில் என்னது, ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு இருக்கு, குடும்பம் இருக்கு, அதற்கு ஊர மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க இருக்கு. தனிமையில போக போக யாரும் இல்லை. எனவே அல் முசாஃபிரு ஷைத்தானுன், தனியே பிரயாணிக்கின்றவன் ஷைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் இப்படி சொன்னாங்க? அவனுக்கு பார்க்கிற கேட்கறதுக்கு சூழல் ரீதியாக எதுவுமே இல்லை. அவனுடைய பாவத்துக்குரிய ஆசையும் தூண்டுதலும் லேசா என்ன செய்யும், அவனிடத்திலே இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப yusuf அலைஹிஸ்ஸலாம் அப்படி வளர்ந்த நேரத்தில் இந்த ஆசையை ஒரு முறை நிறைவேற்றுவதற்காக allah குர்ஆனிலே சொல்கிறான், வகல்லகத்தில் அப்வாப வகாலத் ஹைதலக். வீட்டுடைய கதவுகளை எல்லாம் மூடிவிட்டு அந்த பெண்மணி yusuf அலைஹிஸ்ஸலாத்தை விபச்சாரத்திற்காக அழைக்கிறார். நேரடியாகவே yusuf அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செய்யறாங்க, விபச்சாரத்துக்கு அழைக்கிறாங்க. இதை ஒரு கணமும் எதிர்பாராத yusuf அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, கால மஆதல்லாஹ், கால மஆதல்லாஹ், allah என்னை பாதுகாப்பானாக, அல்லாஹ் தாலா என்னை பாதுகாப்பான. மஆத் என்றது பாதுகாப்பு. கால மஆதல்லாஹ், allah என்னை பாதுகாப்பானாக. இன்னஹு ரப்பி அஹ்சன மஸ்வாய அக்ரிமி மஸ்வாஹு அஹ்சன மஸ்வாய. தந்தை அவர் என்ன சொன்னார், முதல்ல கொண்டு வந்து விட்ட உடனே அக்ரிமி மஸ்வாஹு, அவரை நல்ல முறையில் என்ன செய்யுங்க, பார்த்துக்குங்கன்னு சொன்னார். இவரை பாதுகாப்பு தேர்ந்தெடுத்துல என்ன சொன்னாரு, இன்னஹு ரப்பி அஹ்சன மஸ்வாய, இவர் எனது எஜமானர், என்னை சிறந்த முறையில கவனிச்சுக்கிறாரு, நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், அவருக்கு துரோகம் செய்ய மாட்டேன். allah துரோகிகளை விரும்புவதில்லை, அல்லாஹு தாலா துரோகிகளை விரும்புவதில்லை என்று சொல்றான். அவன் நிர்பந்தித்த நேரத்தில் இவர் என்ன செய்யறாரு, வேகமாக ஓடி வரார், வேகமாக ஓடி வரார். ஓடி வந்து வாசலுக்கு வந்த உடனேயே இவ பின்னால் என்ன செய்யறா, கடுமையாக அந்த விபச்சாரத்துக்கு முயற்சி செய்திருக்கிறான். காரணம் அவருடைய ட்ரெஸ் என்ன செய்யுது, கிழிகின்ற அளவுக்கு அந்த பெண்மணி இவரை விரட்டி என்ன செய்யறாங்க, அதுக்கு நிர்பந்திக்கிறாங்க. திடீர்னு வந்தவங்க எதேர்ச்சியாக, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னனே, தவறு செய்கின்றவர்கள், சதி செய்கின்றவர்கள், பிழை செய்கின்றவருடைய புத்தியில என்ன செஞ்சுவான், நல்ல கூர்மையான ஒரு ஷார்டேஜ் ஏற்படுத்துவாண்டு. கணவன் இருந்தா இந்த தவறு செய்யற சிந்தனை அவருக்கு வந்திருக்குமா? வந்திருக்காது. ஆனா கணவன் அவ எதிர்பார்த்திப்பாவா? எதிர்பார்க்கல. அங்க போய் விழுந்த முன்னுக்கு போன உடனே யாரை பார்க்கறாங்க, கணவனை பார்க்கறான். விளங்கிட்டா? பார்த்த உடனே இவ்வளவு அன்பும் இவ்வளவு நேசமும் இவ்வளவு பாசமும் இருந்துதானே விபச்சாரத்துக்கு கூப்பிட்டா. உண்மையிலேயே நேசம் இருந்திருந்தா என்ன செய்யணும்? yusuf அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாத்தணுமா இல்லையா? யாரு அந்த மனைவி? yusuf அலைஹிஸ்ஸலாம் என்ன அவனை விரும்புறா, மனசால நேசிக்கிறா, அப்படித்தானே? அப்ப காப்பாத்தணுமா இல்லையா? முதலாவது என்ன செஞ்சா? உங்களது மனைவிக்கு அநியாயம் இழைக்க நினைத்த, உங்களுக்கு துரோகம் இழைக்க நினைத்தவருக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னான். இதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான இடம். நம்மளுக்கு வந்து காட்டக்கூடிய போலி அன்புகள், இந்த உலக லாபத்திற்காக வேண்டி உன்னை மறக்க மாட்டேன், நீ பிரிந்தா நானும் மூத்தாயிருவேன், சரியா, இந்த மாதிரி உயிர் விஷயங்கள்லாம் இருக்குதானே, தனது கற்பையே இழக்கிற இடத்துக்கு வாரா அப்படின்னா அது பாசம்னு அர்த்தம் அல்ல, அது இனி இல்லைன்னு அர்த்தம் அல்ல. அப்படி அளவுக்கு அன்பு கொடுத்து அல்லாஹ் தாலா சொல்ற கது ஷகஃபஹா ஹுப்பா. yusuf அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த நடவடிக்கைகள் வந்து என்ன, அதாவது இவக்கு நிறைய இரக்கத்தையும் ஆசையும் நேசத்தையும் என்ன செஞ்சுட்டு ஏற்படுத்தி விட்டது. இப்படி ஏற்படுத்தி விட்டதனால என்ன நடக்குது? அவருக்கு வந்து அன்பு ஓவராகி விபச்சாரத்துக்கு அழைக்கிறான். கடைசி கட்டத்தில் இப்ப என்ன செய்யணும்? காப்பாற்றணுமா இல்லை? yusuf அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செய்ய வேண்டும்? காப்பாற்றி விட வேண்டும். அகப்பட்டோன்னு என்ன செஞ்சிட்டா? மாட்டி விட்டு என்ன செய்றீங்கன்னு சொன்ன உடனே இப்ப yusuf அலைஹிஸ்ஸலாம் தப்பி ஓடி வந்தது மட்டுமல்ல, அடே ஒரு அவப்பெயரும் கிடைக்குது. மோசமான ஒரு இதால அவப்பெயரும் கிடைக்கும். விபச்சாரம் செஞ்சிருந்தா இந்த பேர் என்ன செஞ்சிருக்காது, கிடைச்சிருக்காதுன்ற லெவல்ல இருக்குது. அப்ப அந்த நேரத்தில் இது ஒரு பிரச்சனையாக இல்ல, நான் அல்ல, இவ தான் என்ன செஞ்சா, என்னைய மோசமான ஒரு உறவுக்கு அழைத்தார் என்று சொல்லி சொன்ன நேரத்திலும் கூட ஷேக் அந்த எல்லாரும் அதிலே கவனிச்சுக்கிறாங்க, சரியா? மோசமான மோசமான உறவுகளை என்ன தப்பி வைக்க வேண்டிய நேரத்தில் yusuf அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி ஒரு டென்ஷன் ஆயிட்டாங்களா, yusuf அலைஹிஸ்ஸலாம் இந்த நிலைமை கடைஞ்சிட்டாங்களா சொல்றாங்க, முறைப்படுறாங்க. முறைப்பட்ட நேரத்தில் இப்ப தீர்ப்புக்காக ஷஹித ஷாஹிதும் மின் அஹ்லிஹா, அந்த குடும்பத்திலிருந்து என்ன செய்றாங்க, ஒருவர் வாரார், தீர்ப்பு சொல்லணும். குடும்பத்திலிருந்து ஒருவர் வாரார், வந்து சொல்றாரு, இதுக்கு ஒரு தீர்ப்பு நான் சொல்றேன், இதுக்கு நான் ஒரு தீர்ப்பு சொல்லுகிறேன். என்ன தீர்ப்பு? இவருடைய சட்டை முன்பகுதியால் அதாவது இந்த கிழிஞ்சிருந்தான்னு சொன்னா யார் விபச்சாரத்துக்கு காரணம்? yusuf அலைஹிஸ்ஸலாம் தான். ஆனால் இன்கான கமீசுஹு குத்த மின் துபுரின், பின்னால கிழிந்திருந்தால் இவர் ஓடி வந்திருக்கிறாரு, அவதான் என்ன செஞ்சுக்கிறாங்க, பறிச்சுக்கிறாங்க என்று அர்த்தம். அவதான் என்ன செஞ்சு இழுத்து கிழிச்சிக்கிறான்னு அர்த்தம் அப்படின்றான். இந்த விஷயத்தை வைத்து எடுக்கிறாங்க. பார்த்தால் அந்த இடத்துல சட்டை என்ன செய்கிறது, பின்னால் கிழிந்திருக்கிறது. சட்டை கிழிஞ்சது விளங்குது, ஆனா எப்படி கிழிஞ்சது அந்த இடத்துல முடிவு வருது. அப்ப யார் பிழை செஞ்சுக்கிறா? இப்ப அவருடைய மனைவி தான் பிழை செஞ்சுட்டு வந்துட்டு. அப்ப அவர் சொல்றாரு, யூசுஃபு அரில் அன்ஹாதா. கணவர் சொல்றாரு, அசீஸ் யூசுஃபே இதை விட்டுருங்க அப்படின்ற நல்ல ஒரு கணவராக அவர் இருக்கவில்லை, நல்ல ஒரு மனிதராக அவர் என்ன செய்யல, மிகச்சிறந்த ஒரு ஆளாக இருக்கல. யூ ஒழுக்கா இருந்தது, ஒரு உயர்ந்த கட்ட ஒரு நல்ல மனிதராக அவர் என்ன செய்யல இருக்கல. யூசுஃபு அரில் அன்ஹாதா, இதை விட்டுருங்க. மனைவியை பார்த்து சொல்றாரு, வஸ்தக்ஃபிரி லி தம்பிக் இன்னகி குன்தி மினல் காத்தியின்.
நீங்க வந்து உங்களோட பாவத்துக்கு என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க, நீங்க தான் என்ன செஞ்சுக்கிறீங்க, பிழை செய்திருக்கிறீர்கள். இதோட முடிச்சிடலாமா ஒரு கணவன்? இவ்வளவு தெளிவா தெரியுது, வளர்த்த பிள்ளை இந்த மாதிரி நடந்தேன்னு சொல்லி வஸ்தக்ஃபிரி லி தம்பிக், உனது பாவத்துக்கு பாவ மன்னிப்பு தேடிக்குங்க, இன்னைக்கு குன்தி மினல் ஹாத்தீன் என்று முடிச்சிடுறான். இதற்கெல்லாம் பின்னால் சகோதரர்களே இது முடிஞ்சுது. சுபஹானல்லாஹ். அதாவது இதற்கு மனைவி தான் ஃபர்ஸ்ட்டுக்கே அந்த சிறையை பத்தி ஆலோசனை சொல்றா, இவருக்கு தண்டனையா சிறை கொடுக்கணும் அவதான் ஆலோசனை சொல்றா. ஆனா அந்த இடத்துல பிரச்சனை முடிஞ்சுது. ஊர்ல செய்தி பரவுகிறது, ஊர்ல செய்தி பரவுகிறது. இதுல என்ன விளங்கணும், yusuf அலைஹிஸ்ஸலாம் பரத்தல்ல, அசீஸ் பரத்தல்ல, மனைவியும் பரத்தல்ல, பரத்துறதுக்கு நாலு பேர் இருந்தீங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி செய்தி இந்த இந்த அரண்மனைக்குள்ள இருந்து வெளியே ஓன்னு என்ன செய்தி பரவுது. என்ன, அதாவது இம்ரஅத்துல் அசீசி துராவிது ஃபதாஹா, அதாவது அசீசுடைய மனைவிக்கிறாவே அவ வந்து என்ன செய்யறான்னு சொன்னா தன்னை வேலைக்காரனை போய் என்ன செய்யறா, இந்த மாதிரி விபச்சாரத்துக்கு அழைச்சிக்கிறா, இந்த மாதிரி ஒரு லெவலுக்கு இப்படி போயிட்டாவா, கத் ஷகஃபஹா ஹுப்பா, இப்படி ஒருத்தனுக்கு வந்து இந்த மாதிரி ஏற்படும் என்ற செய்தி ஊர் மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். ஊர் மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சா ஈமானி உணர்வு என்ன செய்யும், அடே இப்படி ஒரு தவறு செஞ்சுட்டேனே, இந்த மாதிரி ஒரு செய்தி பரவிட்டேன், என் கணவனுக்கு இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டுட்டேன் என்று தானே தடமாறணும். அவ என்ன நினைக்கிறா தெரியுமா, வேலைக்காரனா நீ நினைக்கிற வேலைக்காரன் அல்ல அப்படி என்கின்ற செய்தியை நிரூபிப்பதற்காக விபச்சார மாநாடு கூட்டுறா. என்ன மாநாடு? விபச்சார மாநாடு. அதுக்கு ஆதாரத்தை பாருங்க. அவ என்ன செய்யறான்னா அந்த ஊர்ல உள்ள பெண்களை எல்லாம் வீட்டுக்கு ஒரு விருந்து கூப்பிடுறான். ஊர்ல அந்த விருந்துக்கு நோக்கம் விருந்தல்ல, விருந்துக்கு நோக்கம் விருந்து அல்ல, அந்த பெண்களை எல்லாவற்றையும் அந்த அரண்மனைக்கு விருந்து கூப்பிடுறான். கூப்பிட்டு வஅதத் லஹுன்ன முத்தகா, சரியா, அவங்களுக்கு ஒரு விருந்து ஏற்பாடு செய்யறான். முத்தக்கான எல்லாருக்கும் ஒரு விருந்து ஏற்பாடு செய்யறான். எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறப்படுது, எல்லாருக்கும் ஒரு கத்தி என்ன செய்கிறது, கொடுக்கப்படுகிறது. சொல்லிட்டு yusuf அலைஹிஸ்ஸலாத்தை அழைச்சி போங்கன்னு சொல்றான். இவன் என்ன செய்யறான், அவர்களுக்கு மத்தியில் போங்கன்னு சொல்றான். yusuf அலைஹிஸ்ஸலாம் அந்த வீட்டுல வளர்ந்தவர், நிர்பந்திக்கப்பட்ட நிலையில என்ன செய்யறாரு, அவர் இருக்கிறாரு. yusuf அலைஹிஸ்ஸலாம் சர்வசாதாரணமாக போற மாதிரி, இதுக்கு எதுக்கு போறவருக்கு இல்லை, சர்வசாதாரணமாக போற மாதிரி போறார். போன உடனேயே இவ என்னத்துக்கு வந்து என்ன நோக்கத்துக்கு அந்த இதை ஏற்பாடு செஞ்சான்னு பாருங்க. போன உடனேயே இவர்கள் வந்து என்னது இந்த சாப்பாடுக்காக வேண்டிய அந்த இதுல வெட்டி கொண்டு இருந்தவங்க கத்தா ஐதியஹுன்ன, தங்களுக்கு தெரியாம கையை என்ன செஞ்சுட்டாங்க, வெட்டிட்டாங்க. சாதாரண அழகண்டா கை வெட்டுப்படாது. சாதாரண அழகன்னு சொன்னா மிஸ்டேக்காக இன்னொரு கவனம் போகாது. மனசு வந்து ஓவராக ஒன்றுல கவனம் போகிற நேரத்துல தான் வேற மாதிரியான வேலை என்ன செய்யும், வரும். இப்ப நான் பயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எனக்கு வேற இடத்துல கவனம் போச்சுன்னு பேச்சு வந்துட்டு இருக்கும், மிஸ்டேக்கால என்ன செய்யும், வரும். எதற்காக வரும் சொல்லுங்க பாப்போம். என்ன கவனம் வேற இடத்துக்கு திரும்புதுன்னு அர்த்தம். அதே கவனம் தான் அங்க நடக்கும். அதே நடந்து அவங்களுக்கு வந்து கவனம் என்ன செஞ்சுட்டு கன்சன்ட்ரேஷன் அப்படியே அங்கே போயிட்டு என்ன செய்யற மட்டும் இங்க மறந்துட்டு கத்த ஐடியா கையை வெட்டிக்கிட்டாங்க. வெட்டி கொள்கிற நேரத்தை பயன்படுத்தி இவ சொன்னா ஃபதாலி குன்னல்லதீலும் துன்னனி ஃபிஹி, இதைத்தான் நீங்க எனக்கு ஏசுனீங்க, இதைத்தான் நீங்க எனக்கு குறை சொன்னீங்க, இதைத்தான் விமர்சிச்சீங்க. அனராவத்துஹு அன் நஃப்சி, நான் தான் கூப்பிட்டேன்டா, நான் தான் விபச்சாரத்துக்கு அழைத்தேன், நான் தான் மோசமான செயலுக்கு அழைத்தேன். அனராவத்துஹு அன்னஃப்ஸி, இவ்வளவு பகிரங்கமா எல்லாருக்கும் முன்னுக்கால எதற்கு நான் ஏற்பாடு செஞ்சேன் என்று அந்த பெண்மணி சொல்றாங்க. இந்த நேரத்தில் அந்த பெண்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஹாஷலில்லா, அதாவது அந்த அதாவது மஹாதா பஷரன் இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம். இவர் வந்து மனுஷரே அல்ல, மனிதன் அல்ல இவர், இவர் வந்து நிச்சயமா ஒரு சங்கைக்குரிய ஒரு மலக்காக தவிர வேற யாரும் இருக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் yusuf ரஸா அழகனை கற்பனை பண்ணிப்பாங்க, எவ்வளவு ஒரு அழகான ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். இதை எல்லா பெண்களும் சொன்ன சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த பெண்மணி என்ன சொல்றா? ஃபதாலி குன்னல்லதி லும் துன்னனி ஃபீஹி, இதைத்தான் நீங்க எனக்கு விமர்சிச்சீங்க. அனராவத்துஹு அன் நஃப்ஸிஹி ஃபஸ்தஅஸம், நான் தான் அழைத்தேன், அவர் தப்பி விட்டார். அவர் என்ன செஞ்சிட்டாரு? தப்பி விட்டார். வல இல்லம் யஃப்அல் மா ஆமுருஹு லயுஸ்ஜனன் வல யகூனம் மினஸ் சாகிரீன். சுப்ஹானல்லாஹ். நான் மறுபடியும் அழைப்பேன், மறுபடியும் வர சொல்லுவேன், நான் சொல்வதை அவர் கேட்காது விட்டால், செய்யாது விட்டால் சிறையில் அடைக்கப்படுவார், கேவலப்படுத்தப்படுவார் என்று ரெண்டு வார்த்தை சொல்றோம். லயுஸ்ஜனன்ன வல யகூனம் மினஸ் சாகிரீன். நல்ல முறையில சிந்திச்சு பாருங்க, iman ஐ மனதுக்கு எடுத்து சிந்திச்சு பாருங்க, சூழலை எடுத்து சிந்தித்து பாருங்கள். yusuf அலைஹிஸ்ஸலாத்திற்கு எந்த உறவும் குறை செல்வதற்கு அந்த ஊர்ல இல்லை. தவறு செஞ்சா yusuf அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறிலே ஈடுபட்டா எங்கேயோ வித்துப்பட்டு வந்தபடியும் தானே, வேலைக்கார பொடியும் தானே, செய்யத்தான் செய்வ தான் கவனமா இருக்கணும், இவ தான் ஒழுக்கமா இருந்திருக்கணும், ஊர் என்ன செய்யும், பேசும். அந்த மாதிரி ஒரு சூழல் இவங்க தான் வளர்த்தது. வளர்க்கிற நேரத்தில் ஒழுங்கா வளர்த்திருக்கணும், கவனமா இருந்திருக்கணும், இவ சேஃப்டியா இருந்திருக்கணும் சொல்லுவாங்க. யாருக்கு பிரச்சனை வராது? yusuf சரி ஜெயிலுக்கே அவர் இந்த குற்றச்சாட்டால போனால் அவருக்கு அவமானப்படுறதுக்கு எதுவும் இல்லை, அந்த சமுதாயத்தில் அவருக்கு உறவுகள் இல்லை, எல்லா விதமான மானம் இழக்கக்கூடிய எந்த எதிர்ப்பு நிலையும் அங்க இல்லை. ஒன்று. இரண்டாவது, முழுமையாக நான் சுத்தவாளி என்பது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டு விட்டு, இரண்டாம் முறை தவறு நடந்தால் இவன் மறுபடியும் என்ன செஞ்சுக்கிறான், திருப்பி திருப்பி இவ வந்து என்ன செஞ்ச தொல்லை கொடுத்ததுனால இந்த தவறு நடத்தி கொண்டு பேசுறதுக்கு ஒரு சமூகம் இருக்கும். ஆனால் இவ்வளவு பெண்களுக்கு மத்தியில் yusuf அலைஹிஸ்ஸலாத்தை இப்படி அவமானப்படுத்துகிற நேரத்தில் அவர் சொல்றா, வல இல்லம் யஃப்அல் மா ஆமுருஹு லயுஸ்ஜனன்ன வல யகூனம் மினஸ் சாகிரீன், சிறையில் அடைக்கப்படுவார், கேவலப்படுத்தப்படுவார், நான் சொல்லுவதை அவர் செய்யாது விட்டால் என்று சொல்ல நேரத்தில் yusuf அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொன்னார்கள். கால ரப்பி ஸிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி வ இல்லா அதாவது வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன வ அகும் மினல் ஜாஹிலீன். ஈமானிய உள்ள உள்ள ஒவ்வொருவரும் சொல்லிக்கொள்ள வேண்டிய வசனம். எப்படி சொல்றாரு? கால ரப்பி ஸிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி, அவர்கள் என்னை அழைக்கின்ற இந்த மோசமான வேலையை விட எனக்கு சிறைச்சாலை சிறந்தது இறைவனே என்று சொன்னார்கள்.
அவர்கள் அழைக்கின்ற இந்த மோசமான செயலை விட எனக்கு சிறைச்சாலை மிகவும் சிறந்தது. கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை. அன்புள்ள சகோதரர்களே, இதை சொல்லுகிற நேரத்தில் எமது காலத்து சிறைச்சாலைகளை கற்பனை பண்ண வேணாம். அதெல்லாம் பொது சட்டங்கள் இப்போ ஓரளவாவது இருக்குது. அங்க வந்து பொது சட்டங்களே இல்லை. அந்த மன்னர் என்ன தீர்ப்பு அதான் தீர்ப்பு, என்ன நடக்குமோ அதான் தீர்ப்பு. அதை விசாரிக்க எந்த பொது நிலைகளும் என்னது சமுதாயத்தில் இல்லை. ஜெனீவா கிரிவான எந்த சட்டம் ஓரளவுக்காவது என்னது பேரளவுலையாவது இல்லை. எதுவுமே இல்லாத காலத்தில் சொல்றாங்க, அவர் எனக்கு கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை, அவர்கள் அழைக்கின்ற விபச்சாரத்தை விட எமக்கு சிறைச்சாலை சிறந்தது என்று சொல்லிட்டு சொன்னார் yusuf அலைஹிஸ்ஸலாம், வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன வ அகும் மினல் ஜாஹிலீன். யா அல்லாஹ், இவர்களது சதியை விட்டு நீ என்னை திசை திருப்பாது விட்டால், என்னை நீ திருப்பி விடாது விட்டால், நான் அந்த வழிக்கு இணங்கி போய் நானும் மடையனாக ஆகிவிடுவேன், நானும் அறியாமல் போய் விடுவேன் என்று yusuf அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது உள்ளத்திலே உள்ள இஹ்லாஸோடு இறைவனிடத்தில் என்ன செஞ்சாங்க, முறைப்பட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், சுப்ஹானல்லாஹ், ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன்ன இன்னஹு மின் இபாதினல் முக்லஸீன். அவர்கள் செய்த அந்த சதியை விட்டும் நாம் yusuf அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றினோம். ஏன் தெரியுமா? அவர் ihlas எமது அடியார்களில் ஒருவராக இருந்தார். ihlas எமது அடியார்களில் ஒருவராக இருந்தார். ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன்ன இன்னஹு மின் இபாதினல் முக்லஸீன். பாவத்தை விடுவதில் ihlas ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ்வுடைய உதவி உண்டு. அந்த ihlas என்றா என்ன தெரியுமா? நாம் பாவத்தை விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ihlas இருக்க வேண்டும். அதான் அங்க நீங்க சொல்ல வந்தது. அதற்காக வேண்டி இந்த உலகத்தில் நான் எதை இழந்தாலும் சரி, நான் இந்த பாவத்தை விட ரெடி என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும். அதான் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறது. நீங்க பெரிய இபாதத்தாளியாக இருந்து பெரிய சூஃபியாக இருக்கணும் அப்படியெல்லாம் சொல்லல. நீங்க என்ன நிலையில இருக்கணும் தெரியுமா? யா அல்லாஹ், இந்த பாவத்தை நான் விட்டுறணும், இந்த பாவத்துல நான் ஈடுபடக்கூடாது, இதற்காக வேண்டி நான் என் உயிரை இழந்தாலும் சரி, இந்த இஹ்லாஸோட இருந்தால் அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன்ன இன்னஹு மின் இபாதினல் முக்லஸீன். அல்லாஹ் தஆலா அவர்களது சதியை விட்டும் அவர்களை காப்பாற்றினான். அவர் எமது ihlas அடியார்களில் ஒருவராக இருந்தார். இன்றைக்கு நிறைய இளைஞர்களுக்கும் நிறைய நப நிறைய நடுத்தர வயது உள்ளவர்களுக்கும் பாவங்களிலிருந்து விடுதலை பெற முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், விடுதலை பெறுகின்ற எண்ணம் அவர்களிடத்தில் இல்லை. ஒரு அரைவாசி அரைவாசி விட்டா நம்மளுக்கு இது கிடைக்காம போகும் என்கின்ற ஆசை வேறு இருக்கிறது எல்லா விஷயத்திலையும். ஆனால் அப்படி இல்லாமல் இனி நம்மளுக்கு இது வானா, நான் இதற்காக வேண்டி என்னமும் செய்யறடி, குடும்பத்தை இழக்கிறடி, சொத்தை இழக்கிறடி, ஆட்சி இழக்கிறடி, பதவி இழக்கிறடி, பணத்தை இழக்கிறடி, எது வேணா ரெடி என்று நீங்க அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்களுக்கு வழியில சமைச்சிடும். அதுக்கு என்ன அவர் ihlas உள்ள அடியாராக இருந்தான்னு சொல்றான். சரி, அல்லாஹ் தஆலாட்ட yusuf என்ன சொன்னாரு? கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய, எனக்கு சிறைச்சாலை மிகவும் சிறந்த என்று சொன்னாரு. அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்களை விட்டு நான் என்ன செஞ்சேன், அந்த சதியை விட்டு திசை திருப்பினேன். yusuf அலைஹிஸ்ஸலாம் சதியை திசை திருப்போருக்கு என்ன இடத்தை சொன்னாரு?
சிறைச்சாலை. allah எங்க அனுப்பினா yusuf அலைஹிஸ்ஸலாத்தை? சிறைச்சாலை. அதுல அதான் ihlas. யா allah, நான் உலகத்தை இழந்தாலும் இந்த பாவத்தை விட வேண்டும் என்று சொல்லி allah உலகத்தை இழக்க வைப்பான். நீ சொல்றது உண்மையா இருந்தா உலகத்தை இழந்து காட்டு என்று வைப்பான். yusuf அலைஹிஸ்ஸலாம் கேட்டார். அதனாலதான் allah தஆலா சொல்றான், அவர்கள் சும்மா பதாலஹும் மின் பஅதி அன் ரஅவுல் ஆயாத், எல்லா அத்தாட்சிகளையும் கண்ட பின்னால் அவங்களுக்கு தோன்றியது யூசுஃபை ஜெயில போடுறதான் சரி. அப்பதான் yusuf குற்றவாளி, அவர்கள் குற்றவாளி இல்லை என்றது ப்ரூஃப் ஆகும். மானத்தை காப்பாற்றலாம், மானத்தை காப்பாற்றலாம், குடும்ப மானம் போகாது என்பதற்காக இந்த வேலையை செய்கிறாங்க. yusuf அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். இப்ப நீங்க என்ன புரியணும் தெரியுமா? ஒரு நல்ல ihlas உள்ள அடியாருடைய இடத்துல இருந்து yusuf தான் எடுத்துக்குவாங்க. பாவம் செய்யல, பாவம் விடுவதில் ihlas இருந்தீங்க, பாவத்தொட்டு தூரமாக இருந்தீங்க, பெரும் பெண்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய கூட்டத்திற்கு மத்தியில் ihlas இருந்தீங்க, சிறைச்சாலை என்றாலும் பரவாயில்லை என்று சொன்னீங்க. அதுக்கு பின்னால நீங்கள் குற்றம் செய்தவர் என்ற பேரில் சிறைச்சாலைக்கு போறீங்க. மனசு நிம்மதியா இருக்குமா? நல்ல iman உள்ள அடியார்களுடைய உள்ளமாக இருந்தால், யா allah, நான் விபச்சாரத்திலிருந்து தப்பிவிட்டேன், மக்கள்கிட்ட பேச்சை விட்டுருங்க, நான் விபச்சாரம் தப்பிவிட்டேன், இனி என் மனம் ஆசை வைத்தால் நான் என்ன செய்ய முடியாது, இனி விபச்சாரத்துக்கு நான் போக முடியாது என்று புகழுகின்ற உள்ளமாக அந்த உள்ளம் இருக்கும். அவன் ஒன்றை மட்டும்தான் பார்ப்பான், நான் பாவத்தையும் தப்பிட்டேன், எனக்கு என்ன இழந்தேன்னு பார்க்க மாட்டான். அடே, நான் அசீஸ் வீட்டில் வாழ்ந்தேன், இவ்வளவு இருந்தேன், இந்த குடும்பத்தை இழந்து அதை இழந்து இதை இழந்துட்டேனே என்று பார்க்க மாட்டான். பாவத்தை விட்டு விட்டேன்னு மட்டும்தான் பார்ப்பான், பாவத்திலிருந்து தப்பி விட்டேன்னு தான் பார்ப்பான். அதுதான் yusuf அலைஹிஸ்ஸலாம் அடைந்த சந்தோஷம்.